ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி ஒரு மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கு. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வாட்ஸ் நியூவில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி நேற்று வெளியான மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ப்ரெஸ் நியூஸு டிஆர்பியில் publication of professional certificate. ம் Press news first download பண்ணிக்கலாம். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் அல்லது உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று அல்லது கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று காலி பணியிடங்களுக்கு பதினாலு பாடத்திற்கான நேரடி நியமன அறிவிக்கை நோட்டிஃபிகேஷன் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்பட்டது. பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேர்வுகள் நடத்தப்பட்டு தேர்வுகள் மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்புக்கான பட்டியல் பாடவாரியாக ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்பட்டது. இதன்படி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. சான்றிதழ் சரிபார்ப்பின் போது பணிநாடுனர்கள் சமர்ப்பித்த சான்றிதழ்கள் மற்றும் ஆவணங்களின் அடிப்படையிலும் பணிநாடர்கள் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள், இடஒதுக்கீடு, இன சுழற்சி முறை, அறிவிக்கை மற்றும் நடைமுறையில் உள்ள விதிகளை பின்பற்றியும் தற்காலிக தெரிவு பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு டெம்பரவரியாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதுதான் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா வந்து பார்த்தோன்னா பிஜிடிஆர்பிக்கு. சரிங்களா? ஸோ ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். மேலும் இது மாதிரியான தக தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.